அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் மினிலாக் பன் தோசையும் கார சட்னியும் தான் காம்பினேஷன் எப்படி இருக்கும் பார்ப்போமா? வாங்க. இன்றைக்கி ஒரு பவுலில் ஒரு கப்பு வந்து ரவை எடுத்துக்கணும். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம் இந்த பன் தோசை. தயிர் ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு, கல் உப்பு எல்லாத்தையும் கல் உப்பு சேர்த்தா நல்லா ஹெல்த்தி. கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற விட்டுடணும். ஊற விட்டுட்டோன்னா நல்லா அந்த ஊறி வரும். அந்த ரவா ஊறி வர்றதுக்காண்டி தான். இதுக்கு இடையில நம்ம என்னென்னா ஒரு இது மண் சட்டி வச்சு நம்ம கார சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். மண் சட்டியில் செஞ்சால் ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி அதில் காஞ்ச மிளகா, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் வதக்க விடணும். நல்லா வதக்க விட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதக்கி வந்தோடனே நாலு தக்காளி சேர்த்துக்கணும். நான் வந்து எனக்கு தேவை 4 தக்காளி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தக்காளி வேணுமோ சேர்த்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இதில் மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற விடணும். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மெல்லிசாக அடிச்சுக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சட்னிக்கும் ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கணும். அதே மண் சட்டியில் சட்னி வதக்கின வந்து மண் சட்டியில் வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஆட் பண்ணி ஜீரகம் வந்து எல்லா ஜீரகம் சோம்பு வந்து எல்லா டிஷ்க்கும் ஆட் பண்ணால் வயிற்றில் உள்ள ப்ராப்ளம்லாம் எதுவுமே வயிற்றில் ப்ராப்ளம் வராது. நம்மளுக்கு சீக்கிரம் கூட சாப்பாடு டைஜஷன் ஆகும். இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷால்லா. வீட்டில் தாளிப்பு கொடுத்து கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி சட்னி ரெடி பண்ணிக்கணும். அடுத்தது மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்சிருந்த அந்த ரவாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மெல்லிசாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தோசை மாவு எந்த தோசை மாவு அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கடாயில் சின்னதாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெங்காயம் பொடுசாக வதக்கின கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணி பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட நம்மளுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி வெங்காயம், கேரட்டு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு கேரட்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவில் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கடாய், நான் வந்து இன்றைக்கி தாளிப்பு கடாயில் தான் அந்த பன் தோசை ஊற்ற போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ஊற்றி நல்லா ஒரு 2 கரண்டி தோசை மாவு மாதிரி பன் தோசை மாவு ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் இது பண்ணி ஃப்ரை ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் விடணும். கொஞ்சம் நேரம் நல்லா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகம் ஆட் பண்ணால் ஈஸியாக நம்ம திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஃப்ளஃபியாக வரும், பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம செஞ்சிடலாம். மாவு ஊற வச்சு அரைச்சி அந்த கஷ்டம்லாம் தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக இந்த ரவாலேயே நம்ம பன் தோசை ரெடி பண்ணிக்கலாம். எப்படி சாஃப்டாக எவ்வளோ இதுவாக இருக்கு பாருங்கள். சுட சுட இருக்குது. சுட சுட இந்த பன் தோசை கூட கார சட்னி வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா நம்மளோட சுபானா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா எல்லோரும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி டிஷ் வேணுங்கிறதும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you to all. அஸ்ஸலாமு அலைக்கும்.